வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களிலும் எல்லா நன்மைகளும் நடந்து மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. காளி மாதா ஒன்னும் ஆயிரம் தலைய கேட்கல. இவன் நினைச்சுக்கிறான் அவங்களெல்லாம் அந்த ரத்த பலி கொடுத்து எனக்கு அந்த காரியத்தை சாதிச்சுக்கணும் அப்படின்னு அவன் நினைச்சானே தவிர உண்மையில அது அல்ல. இவ வீணை வாசிச்சுக்கிட்டு இருக்கா, அவன் வேதாளம் தொங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப விக்ரமாதித்தன் அங்க வந்து பட்டிங்கிறவன் அவனுடைய சகோதரன். அவங்க ரெண்டு பேரும் அவனுடைய சகோதரர்கள் நாட்டை விட்டு விரட்டிடுறாங்க. அப்ப பட்டி சொல்லுவான், ஆஹ் விக்ரமாதித்தா, நம்ம ரெண்டு பேரும் இங்க இருந்தோம்னா நம்மளை கொலை பண்ணிடுவாங்க நம்மளுடைய அண்ணன்மார்கள், வா நம்ம எங்கேயானு போகலாம் அப்படின்ன பொழுது அங்க ஒரு காளி கோவில் இருக்கும். அங்க பார்த்தாக்கா ஒரு கல்வெட்டு எழுதியிருக்கும். அதுல என்ன எழுதியிருக்குன்னா, இங்க இருக்கிற அந்த ஆலமரத்தோட ஏழு விழுதுகளையும் ஒரே வெட்டாக யார் வெட்டுகிறார்களோ அவர்களுக்கு காளி அருள் புரிவாள் அப்படின்னு. பட்டி ரொம்ப கெட்டிக்காரன், விக்ரமாதித்தன் வீரன், ரெண்டு பேரும் சகோதரர்கள். இது எப்படிடா முடியும்? ஒரு ஒன்னா ஒன்னொன்னா வெட்டக்கூடாது, ஏழு விழுதுகளையும் ஒரே நேரத்துல வெட்டணுங்கிறான. மக்கு, நான் சொல்றேன்டான்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணானா, இந்த பட்டி போய் ஏழு விழுதுகளையும் பிடிச்சுக்கிட்டு இப்படி சுத்திட்டானான். சுத்திட்டு இந்த பக்கம் வந்து பிடிச்சுக்கிட்டானான். அதாவது இப்படி இமேஜின் பண்ணுங்களேன், ஏழு கயிறு தொங்குது. நம்ம ஒரு ஒரு கயிறா அறுக்கணுங்கிறது இல்லை, இந்த ஏழு கயிறுகளையும் ஒன்னா பிடிச்சி நம்ம ஒரு முறுக்கு முறுக்கிட்டோம்னாக்கா அப்ப இவன் வாளால அந்த ஏழு விழுதுகளையும் வெட்டிடுறான். வெட்டினோடனே காளி பிரசன்னமாகி, என்ன வேணும் உங்களுக்கு வரன், இந்த மாதிரி எங்களுக்கு நாடெல்லாம் போச்சு, எங்களுடைய சகோதரர்கள் எடுத்துக்கொண்டு விட்டார்கள். சரி, உனக்கு வந்து என்றென்றைக்கும் எங்களுடைய அருள் உண்டு, எப்படி ஆளணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டபோது பட்டி சொல்லுவான், நாங்க கொஞ்சம் ஆளணும், அவனும் கொஞ்சம் ஆளணும். சரி, நாடாறு மாதம் காடாறு மாதம் ரெண்டு பேரும் ஆண்டுக்கலாம். அது பட்டி தான் கேட்பான். இவன் ஆறு மாசம் ஆளட்டும், நான் ஆறு மாசம் ஆள்றேன் அப்படின்னாக்கா ஒரு வருஷத்துல ரெண்டு பேரும் ஆண்டுட்டோம்னாக்கா முழு வருஷம் ஆகலைல்ல, இப்ப நிறைய வருஷம் இருக்கலாமேன்னு காளி சொல்வாளாம், இவ்வளவு கெட்டிக்காரத்தனமா யாருமே என்கிட்ட அருள் கேட்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போக போற நேரத்துல சரி நம்ம வந்தது வந்தோம், நம்ம ஆள போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு கிளம்பி போக போகும்போது அந்த வேதாளம் வந்து விக்ரமனை பிடிச்சுக்கும். பட்டியை இவன் ஊருக்கு அனுப்பிச்சிடுறான். இவன் என்ன பண்றான், இந்த வேதாளம் ஒரு கதை கேட்கும். ஒரு கதையை சொல்லி கடைசியில நீ இதுக்கு வாயை திறந்து பதில் சொன்ன உன் தலை வெடிச்சிரும் அப்படிம்பான்.
அப்ப இவன் சொல்றதுக்கு எப்படி சொல்லாம இருக்க முடியாது, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, ஆனா பதில் சொன்னா உன் தலை வெடிக்கும்னா என்ன பண்றது? அப்படியே ஒரு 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 கதையா கேட்டுட்டு இவனும் என்ன பண்ணுவான், அந்த கதையை கேட்டுட்டு கரெக்டா அதுக்கு தீர்ப்பு சொல்லறதுக்கு வாயை திறப்பான். அது திருப்பி போய் வேதாளம் முருங்கை மரம் ஏறி உட்காந்துக்கும். ஒரு நாளைக்கு இவனுக்கு என்னடா இது, தினம் இந்த வேதாளம் இப்படி நம்மள தோல்ல ஏறி உட்காந்துக்கிட்டு பாடாப்படுத்துதேன்ன பொழுது ஒரு வீணை இசை கேட்டது. அவன் அந்த காட்டுக்குள்ள போய் பார்த்தான், ஒரு பெண்மணி உட்கார்ந்து வீணை வாசிச்சுட்டு இருக்கா. அவளை கேட்கறான், என்னம்மா நீ இந்த அர்த்தராத்திரி வேளையில போய் காட்டுல உட்கார்ந்துண்டு? அவ கேப்பா, நீ யாரு? நான் விக்ரமாதித்தன், மகாராஜாவா ஆக போறேன், பட்டிங்கிறவன் என்னுடைய சகோதரன் அப்படின்ன பொழுது, அப்ப உன்னால எனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறா. என்ன அப்படின்னு கேட்டபொழுது, இந்த மாதிரி புஷ்பதத்தன்னு ஆஹ் தேவதத்தைன்னு நாங்க ரெண்டு பேரும் ஆஹ் தேவர்களுக்கு ஆடை நெய்து கொடுத்த பொழுது இந்த மாதிரி பரமேஸ்வரன்ட்ட போன போது இவர் அந்த ஆடையை கொடுக்க மறந்து போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசின தேவ ரகசியத்தை ஒட்டு கேட்டதோட இல்லாம நான் ரொம்ப வற்புறுத்தினதுனால அதையும் எங்கிட்ட சொல்லிட்டாரு, அவர் வேதாளம் ஆயிட்டாரு, எனக்கு காளி கோயில்ல தான் எனக்கு விமோச்சனம் சொன்னதுனால நான் இங்கேயே சுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு அவ சொன்னாளாம். சரி, நான் என்ன பண்ணணும்? அவ என்ன சொல்றா, அந்த வேதாளம் உன்னை தோல்ல ஏறிக்குதா? ஆமா. கதை கேக்குதா? ஆமா. இந்த கதை கேட்டு நீ வாயை திறக்கிறதுக்கு முன்னால இந்த கோவில் கிட்ட இழுத்துன்னு வந்துடுறியா, தூக்கின்னு வந்துடுறியா? அந்த கோவில் எல்லை அது மிதி நீ மிதிச்சுட்டேன்னாக்க அவனுக்கு சாப விமோச்சனம் ஆயிடும், எனக்கும் சாப விமோச்சனம் ஆயிடும் அப்படிங்கிறா. இல்லையே, அவன் பாதி தூரத்திலேயே கதைக்கு இதுக்கு என்ன பதில்னு கேட்கறானே, நான் வாயை திறக்கிற போது ஓடி போயிடுறான். இல்லை இல்லை, நீ ஏதோ சொல்ல வராப்புல இரு இரு அப்படின்னு சைகை காட்டி அந்த கதையை இன்னொரு தடவை சொல்லுன்னு சொல்லி இப்படியே இழுத்துண்டு வா அப்படிங்கிறா. அவனும் திருப்பி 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 இருபத்தெட்டு தடவை அந்த அந்த கதையை சொல்லி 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 கடைசியில ஒரு நாளைக்கு கதை சொல்லும்போது, இப்ப நீ சொன்னது எனக்கு புரியவே இல்லை, திருப்பி சொல்லு அப்படின்னு உடனே அதை அடிய பிடிடா பாரதப்பட்டான்னு ஆரம்பத்துல இருந்து அந்த வேதாளம் கதை சொல்லி இந்த பாதி தூரம் தாண்டியாச்சு, பாதி தூரம் தாண்டியாச்சு. அந்த கடைசியில அது கேள்வி கேட்கும் போது இவன் காளி கோயில் எல்லையை மிதிச்சிடுறான். மிதிச்ச உடனேவே இந்த வேதாளத்துக்கு நல்ல விமோச்சனம் கிடைக்குது. அவனை கும்பிட்டுட்டு காளியையும் கும்பிட்டுட்டு அந்த பொண்ணுடைய சாப விமோச்சனமும் சரியா போய் புஷ்பதத்தனும் தேவதத்தையும் பழையபடி உருவம் ஆயிட்டாங்க. அப்ப விக்ரமாதித்தனுக்கு இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க கைலாசத்துக்கு போய் சிவனையே நேர பார்த்ததுனால நீ பெரிய மகாராஜாவா வருவாய் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவங்க போயிட்டாங்க. ஸோ விக்ரமாதித்தனும் பட்டியும் ஆளுகிறார்கள். விக்ரமாதித்தன் மிகப்பெரிய வீரன். அவனுடைய சபையில் புலவர்கள் இருந்தார்கள், கவிஞர்கள் இருந்தார்கள் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அவன் உட்கார்ந்து அரசாட்சி புரிந்த சிம்ஹாசனம் மிகப்பெரிய பெருமை வாய்ந்தது. ஏன்னா அது தேவேந்திரனால் தரப்பட்டது. தேவேந்திரன் எங்க இருந்துங்க இவனுக்கு போய் சிம்மாசனத்தை கொடுத்தான்னா அதுக்கு இன்னொரு கதை. நம்ம நாட்டுல வேற எந்த நாட்டுல இவ்வளவு டேல்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியல. அனுமார் வால் போல ஒரு கதை ஒரு கதை ஒரு கதை ஒரு கதை, அதுக்குள்ள ரெண்டு கதை எல்லாம் பின்னி அந்த காலத்துல எல்லாம் இந்த இந்த வேதாளம் கதையெல்லாம் சொன்னாங்கன்னாக்க நம்ம எவ்வளவு சாப்பிட்றோன்னே தெரியாது. கையில சாப்பாடை போட்டுக்கிட்டு கதையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஆஹ் அந்த வேதாளம் என்ன பண்ணுச்சு, அப்படியா அப்படியே நம்ம ஒரு அண்டா சாப்பாடு சாப்பிட்டுருவோம்னு நினைக்கிறேன். இப்போ இவன் போயாச்சு. விக்ரமாதித்தன் பிரமாதமா ஆண்டு கொண்டிருந்த பொழுது இந்திர சபையில ஒரு சின்ன சந்தேகம், யார் வந்து மிகச்சிறந்த நடனமணின்னு எங்களால கணிக்க முடியலன்னு சொல்லிட்டு இந்திரன் என்ன பண்ணானா, விக்ரமாதித்தன் அப்படியே நீதி தவறாத ஒரு அரசன், அவன் நீதி வழங்கினா அவ்வளவு கரெக்டா இருக்கும் அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டோம் அப்படின்னு அங்கேருந்து ஒரு தூதன் வந்தானாம். நீ தான் ராஜா விக்ரமாதித்தனா? ஆமா. உன்னை வந்து தேவேந்திரன் கூப்பிடுறாரு. என்ன எதுக்கு கூப்பிடுறாருன்னா, அங்க ஏதோ ஒரு போட்டியா நீங்க வந்து பார்க்கணும் அப்படின்ன பொழுது சரி அவன் அழைச்சிட்டு போன உடனே அவன் தேவேந்திர லோகத்தெல்லாம் பார்க்கறான். ஆஹா எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அப்ப தேவேந்திரன் சொன்னானா, நாளைக்கு சபையில ரம்பையும் ஊர்வசியும் ஆடுவாங்க, இவங்க ரெண்டு பேர்ல யார் மிகச்சிறந்த நடனமணிங்கிறத நீ தான் கணிச்சு சொல்லணும், ஏன்னா நீ ரொம்ப நீதிமான்னு கேள்வி அப்படின்னு சொல்றான். அன்னைக்கு ராத்திரி அவன் யோஜனை பண்ணி என்ன பண்றான், ஒரு அங்க இருக்கிற பூக்கள் எல்லாம் பறிச்சுட்டு வரான். ரெண்டு பூங்கொத்து பண்றான். ராத்திரி அந்த நந்தவனத்தை சுத்தி, அவனுக்கு தூக்கம் வரல, அவன் எப்படி ஜட்ஜ் பண்ண போறான், அந்த நந்தவனத்தை போய் சுத்தி வந்து ரெண்டு ஒரே மாதிரி ஆஹ் பூங்கொத்துகள் பண்ணிட்டு என்ன பண்றான், இதுல கொஞ்சம் தேனி, அதுல கொஞ்சம் தேனி, தேனினாக்கா அந்த வண்டு இருக்கு இல்லையா, பீஸ், பம்பிள் பீஸ், அந்த தேனியெல்லாம் அதுல வச்சு அப்படியே வச்சிருக்கான் அழகா. அடுத்த நாளைக்கு போட்டி ஆரம்பமாக போறது. அப்ப சொல்றான், உங்க ரெண்டு பேருக்கும் நான் இந்த பூங்கொத்தை தர விரும்புகிறேன், இந்த பூங்கொத்தை கையில் வைற்ற வைத்தபடி நீங்க சுழன்று ஆட வேண்டும், அப்பதான் என்னால சொல்ல முடியும், இதை நீங்க கையில வச்சுட்டே ஆடணும் அப்படின்னு நம்ம சொன்னோடனே இந்த தேவேந்திரன் பாக்குறான், இவ்வளவு நாள் சும்மா தானே ஆடிட்டு இருந்தாங்க, இப்ப கையில பூங்கொத்து வச்சுன்னு ஆடணுமா அப்படின்னு. இதுல என்ன ஆச்சுனாக்கா, ரம்பை என்ன பண்ணிட்டா, அந்த பூங்கொத்தை கையில வச்சுட்டு சுழன்று சுழன்று ஆடுறா. அந்த சுழன்று ஆடுற போது கையை அசக்கறா. அப்ப என்ன ஆச்சு, அங்கேருந்து தேனி எல்லாம் வந்து அவ கையெல்லாம் கடிக்க ஆரம்பிச்சுது.
இவ என்ன பண்ணிட்டா, அசங்காம அந்த பூங்கொத்தை அப்படியே பிடிச்சுண்டு உடம்பு மட்டும் அட அசைஞ்சு கை கால்லாம் இந்த கையெல்லாம் ஆட்டி உடம்பெல்லாம் சுத்தி ஆடுறா, பூங்கொத்தை அசைக்கல. அந்த தேனியே இதுல இருக்குங்கிறத அவ பார்த்துட்டா. ஆக மொத்தம் இவ தேனியெல்லாம் கடிச்ச உடனே இவ பூங்கொத்தை கீழே போட்டு ஓடி போயிடுறா. ஆக மொத்தம் இவ ஜெயிச்சா அவ தோத்தாங்கிறத சொன்ன உடனே உனக்கு எவ்வளவு புத்திசாலித்தனம், இதுல நீ என்ன பண்ணினேன்னு இந்திரன் கேட்ட பொழுது எனக்கு தெரியல, இவங்கெல்லாம் அப்சர ஸ்திரீகள், எல்லாரும் அழகா ஆடுவாங்க, நான் இவளை சொன்னா அவளுக்கு தப்பா போகும், அவளை சொன்னா இவளுக்கு தப்பா போகும், அதுக்கு தான் இந்த பூங்கொத்து தயார் பண்ணி ரெண்டுலயும் தேனீக்களை வச்சேன். தேனீக்களை அசக்காம இருந்தா அதுக பாட்டு பூல தேன் குடிச்சிட்டு உட்காந்துருக்கும், அதை அசைச்சு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணோம்னாக்கா நம்மளை கொட்டிடும்னு தெரியும். யார் அசங்காம ஆடுறாங்களோ அதே நேரத்துல நல்லபடியாவும் ஆடுறாங்களோ அவங்களுக்கு அப்படின்னு என்னுடைய மதியூகத்தினால் நான் செய்தேன் அப்படின்ன பொழுது ஆஹ் இந்திரனுக்கு ரொம்ப சந்தோஷமா. அப்ப என்ன பண்ணா, நீ பூலோகத்துல போய் மிகச்சிறந்த அரசனாக ரெண்டாயிரம் ஆண்டுகள் நீ வாழப்போகிறாய், உனக்கு அமர்ந்து நீ வந்து நீதி வழங்குறதுக்காக என்னுடைய இங்க ஒரு சிம்ஹாசனம் இருக்கு, ரத்னங்கள் இழைத்த சிம்ஹாசனம், அதை உனக்கு அனுப்புகிறேன்னு உடனே அது அடுத்த நிமிஷம் இவன் பூலோகத்துக்கு வரான், அந்த சிம்ஹாசனமும் பறந்து அவன் இருக்கும் இடத்துக்கு வந்து விடுகிறது. விக்ரமாதித்தன் ரொம்ப அழகான ஒரு சிம்மாசனத்துல உட்கார்ந்து நீதிமானாக இருந்தான் அப்படிங்கிறேன்னு நான் சொல்லிட்டேன். ஆனா உங்கள பல பேருக்கு தோணி இருக்குமே, என்னங்க நீங்க அந்த வேதாளம் சொன்ன கதையெல்லாம் நீங்க எங்களுக்கு சொல்லுவீங்கன்னு பார்த்தாக்கா பேசாம இருந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த இருபத்தி நாலு கதையும் நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா இந்த ப்ரோக்ராம் பேரு Pillayarpatti இல்லை, வேதாள பெட்டின்னு நம்ம மாத்தி வைக்க வேண்டி வரும். இருபத்தி நாலு கதையும் அதுல அவர் ஒன்னொன்னா எழுதி போட்டிருந்தாருன்னா என்னைக்கு முடிக்கிறது? சரி, நீங்க இவ்வளவு ஆசையா கேட்கறதுனால எதிர்பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு கதையை சொல்றேன். ரவி வர்மன் அப்படிங்கிற ஒரு அரசன் விதர்ப்ப நாட்டை ஆண்டு கொண்டு வந்தான். அவன் எப்படின்னு கேட்டா ஒரு ஷோக் பேர் வழி, பாட்டு பிடிக்கும், டான்ஸ் பிடிக்கும், சும்மா எல்லாரோடையும் உட்காந்து அரட்டை அடிக்க பிடிக்கும். ஸோ மந்திரிகள்கிட்டையும் அந்த மற்ற ஸ்தானிகர்கள்கிட்டெல்லாம் அந்தந்த பொறுப்பை கொடுத்து, ஏய் நாட்டை பாருங்கடா, நாடு தன்னால நடக்கும்னு சொல்லிட்டு இவன் பாட்டு என்ன பண்ணுவான்னா, பௌர்ணமி அன்னைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு சும்மா பேசிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு அதுதான், அதாவது தன்னுடைய பதவி இருக்கு, செயல் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க ராஜ்ய பரிபாலனம் எல்லாம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு குஷியான ஒரு வாழ்க்கை வேணும்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு என்ன சொல்றான், பௌர்ணமி அன்னைக்கு நம்ப முடியாத சில விஷயங்களை பத்தி என்கிட்ட யாரான்னு சொல்லணும், நான் பரிசு கொடுப்பேன். ஏன் தெரியுமா, மகாபாரதத்துல மயன் நிர்மாணித்ததாக சில அரண்மனைகளை சொல்றாங்களே, சில நகரங்களை சொல்லுகிறார்களே, இந்திரபிரஸ்தம் மாதிரி எல்லாம் மயன் நிர்மாணிச்சான்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி நம்ப முடியாத சில விஷயங்களை எனக்கு கொண்டு காட்டினீங்கன்னாக்கா பரிசளிக்கிறேனேன்னு உடனே ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் நம்ப முடியாத விஷயங்கள் நிறைய இருக்கு நம்ம வீட்டுல, சரி ஒருத்தர் ஒன்னொன்னு சொல்லலாம் அப்படின்னுட்டு ஒருத்தன் வந்தானாம். அரசே, நான் என்னுடைய தோட்டத்தில் செடி வைப்பதற்காக அந்த அந்த இடத்தெல்லாம் உழுதுகிட்டு இருந்தேன். அப்போ ஒரு பொட்டி கிடைச்சது. அந்த பொட்டியை திறந்து பார்த்தா உள்ள ஒரு கருங்கல் இருந்தது. அந்த பொட்டியை திறந்த உடனே எனக்கு அப்படியே கால வேலை ஆயிடுச்சு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொட்டியிலே அந்த கல்லை வச்சு மூடினே திருப்பி இருட்டாயிடுச்சு. அப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு உண்மை அது அப்படிங்கிறான். எங்க அந்த கல்லை காட்டு அப்படிங்கிறான். ராஜா கிட்ட கொண்டு வந்து காட்டுறான். உண்மையிலேயே அவன் பெட்டியை திறக்கிறான். அந்த கல்லோட வெளிச்சம் பட்ட உடனே வெளிச்சம் வந்துடுது. அந்த கல்லை மூடின உடனே எல்லா இடமும் இருட்டா போன உடனே ஆஹா இது நம்ப முடியாத உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து ஒரு தங்க காசோ ஏதோ ஒரு நல்ல பெரிய பரிசு கொடுக்குறான். அதுக்கப்புறம் இன்னொருத்த மரம் அவன் என்ன சொல்றான், நான் என் தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்த பொழுது இரவில் வானத்தில் ரக்கைகள் உள்ள ஒரு குதிரை பறந்து கொண்டிருந்தது. அதில் ஒரு பெண்ணும் ஆணும் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் எங்கள் வீட்டை கடந்து போகும் பொழுது அந்த பெண்ணினுடைய கூந்தலிலிருந்து ஒரு பூ விழுந்தது. அந்த பூ அவ்வளவு வாசனை, பல மைல் தூரத்துக்கு அந்த வாசனை அடிக்கும். நான் அதை எடுத்து பத்திரமா ஒரு பெட்டியில போட்டு வச்சிருக்கேன், உங்களுக்கு கொண்டிருக்கேன், அதை காட்டேங்கிறான். ஆ, நம்ப முடியாத உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அதை காட்ட சொல்றான். அந்த பெட்டியை திறந்த உடனே அப்படி ஒரு வாசனை, வாடாத அந்த புஷ்பம். அப்ப நிஜமாவே தேவலோக புஷ்பமா இருக்கும். நம்ப முடியாத ஆனால் உண்மை நடந்திருக்கு, கையில அவன் பொய் சொல்லல அப்படின்னு அவனுக்கு ஒரு பரிசு. அதுக்கப்புறம் ஒருத்தன் வந்தான். அரசே, என்னிடம் ஒரு நாணயம் இருக்கிறது, ஒரு பழைய நாணயம். அதை தொட்டால் நம்முடைய பழைய நினைவுகள் எல்லாம் ஒன்னோட ஒண்ணு அப்படி தொடுத்து எல்லாம் வரும் அப்படின்னு உடனே அரசன், அப்படியா, எங்க அந்த அந்த காசை கொடுங்கிற. அந்த காசை கையில வச்சுக்கிறான். உடனேவே அவனுடைய சிறு வயது நினைவு, சிற்றன்னை பெரியன்னை, அப்பாவுக்கு இருந்த மூணு ராணிகள் எல்லாம் நினைவுக்கு வருது. அவன் அதை திருப்பி கொடுத்துட்டு அவனுக்கும் ஒரு பரிசை கொடுத்து, இதெல்லாம் உண்மை, நம்ப முடியாத உண்மை இல்லையா அப்படின்னு சொன்னபோது ஒரு இளைஞன் வந்தான். அவன் அங்கேருந்து வந்து ராஜா வணங்கினான். இவன் என்னமோ கொண்டிருக்கான்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவன் சொல்றான், அரசே, நான் பிரதான வாயில் வழியாக வரவில்லை, நான் வேறு எந்த வாயில் வழியாக வந்தேன் சொல்லுங்கள் பார்ப்போங்கிறான். ஏப்பா, நீ நம்ப முடியாத உண்மையை பத்தி ஏதான் கொண்டு காட்டுவேனே, நீ எங்கிட்ட கேள்வி கேட்கிறேன்னு. எனக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் அரசே அப்படிங்கிறான். இந்த தர்மி சொல்வானே மன்னா மாமன்னா அப்படிங்கிற மாதிரி, மாமன்னா நீங்கள் சொல்லுங்கள்னு ஒண்ணு, இங்கு பிரதான வாயில் ஒன்றுதானே இருக்கிறது, நீ எப்படி வந்திருக்க முடியும் அப்படின்னு கேட்டபோது அவன் சொன்னான், அரசே நான் லஞ்ச வாயில் வழியாக வந்தேன். அரசனுக்கு புரியல, என்ன சொல்லுகிறாய் அப்படின்ன பொழுது அவன் சொன்னான், இந்த மாதிரி நம்ப முடியாத உண்மைகளை நீங்கள் கேட்கணும்னு சொல்லியிருக்கீங்கன்னுட்டு நான் வந்தேன். வந்த பொழுது முதல்ல இருந்த ஆளு எனக்கு நீ பத்து பவுன் கொடுத்தாதான் உன்னை உள்ள விடுவேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் கழிச்சு வந்தவொடனே இன்னொருத்தன் வந்தான், ஓ நீ அரசனை பார்க்கணுமா, எனக்கு பத்து வராகன் கொடு அப்படின்னு எல்லாரும் ரூபா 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 ரூபான்னு கேட்டு பத்து பேரை தாண்டி நான் வந்திருக்கேன். நீங்க என்ன நடக்கிறதுன்னு தெரியாம, உண்மை என்ன என்பது தெரியாமல், அதுவும் நம்ப முடியாத உண்மையாக நீங்க நினைக்கிறீர்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது, இதுதான் உங்கள் ஆட்சியின் லட்சணம்னுடுறான். அந்த ராஜா துள்ளி குதிச்சு, உண்மை அது நிஜமா உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தனை பேரையும் கூப்பிட்டா எல்லாம் தலையை கவுந்து நிக்கிறாங்க. ஏய் நீ ரூபா வாங்கினியா? ஆமா. நீ? ஆமா. நீ? ஆமா. என்னால் இதை நம்பவே முடியவில்லையே அப்படின்னு. அப்பதான் இவன் சொன்னான், நம்ப முடியவில்லை ஆனால் உண்மை பாருங்கள்னு உடனே அவன் நினைச்சான், இந்த கல்லு பூவு இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம், நான் அரசனா இருந்து இந்த இதுதானே உண்மை, அதுவும் என்னால நம்ப முடியாத அளவுக்குன்னா நான் கண்மூடித்தனமா நான் ராஜ்யத்தை ஆளலைங்கிறது அவனுக்கு புரிஞ்சது. உடனே அவனை கூப்பிட்டான், நீ என்னோட கண்களை திறந்து விட்டாய், நான் ஏதோ ஒரு மாயையில் இருந்தேன், ஒரு அரசன்கிறவன் எப்படி ஆளணுங்கிறத நீ ரொம்ப அழகா சொல்லிட்ட, நீ எனக்கு பிரதான ஆலோசகராய் இரு அப்படின்னு சொல்லி அவனை நியமிச்சு அதுக்கப்புறமா அரசன் பழையபடி நல்லபடியா ஆட்சியை தொடர்ந்தான் அப்படிங்கிறது கதை. இப்ப வேதாளம் கேட்கறது கதையை சொல்லி முடிச்சிடுச்சு. அது சொல்றது, விக்ரமாதித்தா இப்ப இந்த நாலு பேரை சொன்னேனே, நாலு பேர்ல எந்த செயல் கரெக்ட் நீ சொல்லு அப்படின்ன உடனே இவன், நீ சொல்லாம இருந்தா தலை வெடிச்சுடும், நீ சொன்ன நான் ஓடி போயிடுவேன், அதுக்கு என்ன பண்றது, நீ சொல்லு அப்படின்ன போது முதல்ல அவன் கொண்டு வந்தது ஏதோ மாயவித்த மாதிரி இருக்கு, ரெண்டாவதும் ஓரளவுக்கு நம்புறாப்புல இருக்கு, நம்ப முடியாமலும் இருக்கு. ஆனா எல்லாத்தையும் விட இந்த கடைசியில இருக்கிற பையன் அரசனுக்கு வெறுங்கையோட வந்ததோட இல்லாமல் தைரியமா அரசன்கிட்டயே நான் எந்த வாயில் வழியாக வந்து நுழைந்தேன் அப்படின்னு ஒரு வீரத்தோட கேட்டான்னா, இந்த மத்ததெல்லாம் கட்டுக்கதையாக இருந்தாலும் வீரத்துக்கு முக்கியத்துவம் தரணும் இல்லையா வாழ்க்கையில. ஒரு மனுஷனுக்கு வீரம் வேணும், கல்வியும் வேணும், அதுக்கப்புறம் செல்வத்தை வாங்கிக்கலாம். ஆனால் வீரம் இல்லாட்டா எந்த ஒரு காரியமும் சாதிக்க முடியாது. அதுதான் நான் சொல்ற தீர்ப்புங்கிறதுக்குள்ள ஓடி போயிடுச்சான் அந்த வேதாளம். இப்ப வேதாளம் சொன்னதுல ஒரு கதை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த இருபத்தி நாலு கதையும் சொல்றதா இல்லை, இதோட சரி. இதுக்கப்புறம் அவனுடைய சிம்மாசனம் என்ன ஆச்சு அப்படிங்கிறத நாம பார்க்க போறோம். சிம்மாசனத்துக்கு என்ன பெரிய ஸ்பெஷல், பொறுத்திருந்து பார்க்க வேண்டும், கேட்டு ரசிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.